முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் என்பது அது கிட்டத்தட்ட 20-30,000 ஆண்டு காலமாக அந்த தைப்பூசத்தை முன்னிலைப்படுத்தி தான் முருகப்பெருமானுடைய தைப்பூச பெருவிழாவே கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் என்றாலே முருகன், முருகன் என்றாலே தைப்பூசம். முருகன் என்பதற்கு தொல்காப்பிய சான்றது வந்து சேயோன் என்பதுதான். சேயோன் அப்படின்னாலே சிவந்தவன் என்று பொருள். சரி, அதற்கு எதற்காக வந்து பூச நாள்ல அங்க வந்து அது ஒரு தலை போன்ற அமைப்பு. வடலூரில் ஞானசபை என்பது ஒரு மனித தலையை ஒத்த அமைப்பு. அந்த மனித தலை தெற்கு நோக்கி பார்த்திருக்குமாறு அமைச்சிருக்காரு. அதற்குள்ள வந்து ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்குக்கு முன்னாடி பெரிய கண்ணாடி வைத்து அந்த கண்ணாடி வந்து அந்த விளக்கை பெரிதாக காண்பிக்கும். ஆக இந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடியதற்கு தான் நீங்கள் வடலூர் தைப்பூசத்துக்கு வரணும்னு சொல்றாங்க. இதுதான் முருகப்பெருமானுக்கும் தத்துவமாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் தைப்பூசத்தன்று இப்ப இந்த முருகன் என்கிற ஒளியை நாம் வழிபடுகிறோம். அது பூச நட்சத்திரத்தன்று வருகிறது. அந்த நாள்ல அந்த ஞான சபை வடக்கு தெற்கு நோக்கி கட்டியிருக்கக்கூடிய அந்த ஞான சபையில நீங்க போய் அந்த ஞான சபைக்கு முன்னாடி நின்று நம்ம கையெடுத்து நம்ம வணங்கணும் அப்படின்னா கண் முன்னால நம்ம பார்க்கக்கூடியது வள்ளற்பெருமான் அது எதற்காக அதை வந்து கட்டினார்னு சொல்லியிருக்காரு. அப்போ முதன் முதலாக நம்ம பார்த்துக்கூடிய தைப்பூசத்தன்று என்ன மிக முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, தவறுதலா புரிஞ்சுட்டு இருக்காங்க. வள்ளலார் வந்து ஜோதிமயம் ஆயிட்டாரு, அவர் தான் அந்த ஜோதி தன்னைத்தான் முன்னிலைப்படுத்தினாங்க. இல்லவே இல்லை, அதெல்லாம் வந்து மிக தவறான ஒரு கருத்து. வள்ளற்பெருமானார் ஒரு மெய்குரு. அந்த மெய்குரு என்பவர் மிகப்பெரிய ஒரு ஞானி. இன்னும் சொல்ல போனால் ஒரு இடத்துல அழகா சொல்றாரு அவரு, ஞான சரியே அப்படிங்கிற ஒரு பாடல்ல.
நம்ம பண்ணை இயற்கை அங்காடி 100% இயற்கை வேளாண் தயாரிப்பு. தொடர்புக்கு 87 54 44 92 99.
உலகில் எங்கு பிறப்பினும் தமிழ் கற்கலாம், கற்பிக்கலாம். Learn and teach Tamil from worldwide. avvaiyarpadasalai.org.
வணக்கம். நம்மோடு TNTV Tamil ஊடகத்திலிருந்து மரியாதைக்குரிய வளர் மெய்யறிவான் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ந்து வள்ளலாரினுடைய ஆன்மீகம், அவருடைய கருத்தியல் குறித்து நிறைய பேசியிருக்கிறார். இப்போது வள்ளலார் அவர்களுடைய அந்த தைப்பூச தினம், பூசம் அனுசரிப்பது குறித்த அவருடைய கருத்தியல் குறித்து விளக்கம் அளிப்பார். அண்ணா வணக்கம்.
வணக்கம் சிவசங்கரன்.
வள்ளலாருடைய தினம் அப்படிங்கிறது, வள்ளலார் என்றாலே அவர் வந்து மாத பூசம் அப்படிங்கிறத அனுசரிப்பாங்க வள்ளலாருடைய பக்தர்கள். அதே போன்று அவரே சொல்றார், பூசத்தை அனுசரியுங்கள் அப்படிங்கிறத அவர் ஒரு கல்வெட்டுல குறிப்பிடுறாரு, ஒரு பதிகத்துல குறிப்பிடுறாரு. அப்போ ஏன் அவரு பூசத்தை இவ்வளவு முக்கிய தினமாக மக்களுக்கு வலியுறுத்துகிறார்? அவர் பூச நட்சத்திரத்துல பிறந்தாரு அப்படின்லாம் சொல்றாங்க. அதை பற்றி விளக்குங்க. பொதுவாக பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த நாள். தைப்பூசம் அல்லது பூசம் அப்படிங்கிறது முருகனுக்கு உகந்த நாள். அதன் பிறகு அது வள்ளலாருக்குமான நாளாக எப்படி மாறியது?
மிக முக்கியமா நம்ம தமிழர்களுடைய ஒவ்வொரு சொல்லும் எழுத்துமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அறிவியல் பூர்வமானது. முருகப்பெருமானுக்கு தைப்பூசம் என்பது அது கிட்டத்தட்ட 20-30,000 ஆண்டு காலமாக அந்த தைப்பூசத்தை முன்னிலைப்படுத்தி தான் முருகப்பெருமானுடைய தைப்பூச பெருவிழாவே கொண்டாடப்படுகிறது. தைப்பூசம் என்றாலே முருகன், முருகன் என்றாலே தைப்பூசம். முருகன் என்பதற்கு தொல்காப்பிய சான்றது வந்து சேயோன் என்பதுதான். சேயோன் அப்படின்னாலே சிவந்தவன் என்று பொருள். இப்ப எல்லாமே அவர் சிவந்தவன், அவர் நெருப்பு, நெருப்பு வண்ணம் அப்படின்லாம் சொல்றாங்க. அது அப்படிலாம் போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒளிதான் அது. அருட்பெருஞ்ஜோதி என்று சொல்லக்கூடிய அந்த சோதி என்பது ஒளிதான் அந்த சேயோன் என்கிற அந்த சொல். எனவே அப்ப இருந்தே நீங்க தைப்பூசத்தன்று அந்த வழிபாடு மிக முக்கியமானதா கருதப்படுது. இது வந்து தொடக்கத்துல இருந்து தைப்பூசம்னா முருகன் கோயில்ல போய் சாமி கும்பிடணும்ப்பா, காவடி எடுக்கணும்பா அப்படின்னு நமக்கு வந்து காலங்காலமா கடத்தப்பட்டதுனால ஏன் எதற்கு என்று தெரியாமலே போய் வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அந்த பலன்கள் கிடைக்கின்றன. அதனால வந்து அதை பத்தி அவங்க ஆய்வுக்கே போறதில்லை. போறோம் முருகனை தைப்பூசத்தன்னைக்கு வந்து பாத இப்ப எங்க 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 ஊரை தாண்டி தான் நீங்க பழனிக்கே போவாங்க. இன்றும் இரவு பகலா வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நடந்துகிட்டே இருப்பாங்க. பல 100 கிலோமீட்டர் தொலைவுல தான் நடந்து வரக்கூடிய மாதிரி நம்ம பார்க்கிறோம். அப்ப அதற்கு போயிட்டே வராங்க, பலன் கிடைக்குது. ஆனால் என்ன காரணம் அப்படின்னு தெரியாது. அதை வந்து விளக்கியவர் வந்து ராமலிங்க வள்ளல் பெருமானார். அதுவும் எப்படி செய்முறை விளக்கம் காமிச்சிருக்கார். அந்த செய்முறை விளக்கம் என்பதுதான் அந்த 106 ஏக்கர் பெருவழி தலம் அப்படிங்கிறது. வடலூர் பக்கத்துல குறிப்பாக வடலூர் உடைய நகரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பார்வதிபுரம் என்கிற அந்த கிராமத்து மக்கள் வந்து இவருக்கு 106 ஏக்கர் நிலத்தை தானமா கொடுக்குறாங்க. ஏன் அப்படின்னா அது ஒரு 4 ரோடுகள் சாலைகள் சந்திக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல மிக முக்கியமான இடம். அது வந்து இறைவரே காட்டிய இடமாக வள்ளல் பெருமானார் சொன்ன காரணத்தினால் தாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை அவர் சொன்ன காரணத்தினால் அவருக்கு மனமும் வந்து அந்த மக்கள் 106 ஏக்கர் நிலத்தை கொடுக்குறாங்க. அங்க அவர் வந்து அமைத்தது வந்து முதலில் ஒரு தர்மசாலை, 24 மணி நேரமும் பசியாற்றக்கூடிய ஒரு தர்மசாலை அமைக்கிறாரு. எதற்காகன்னா பசி என்பது ஒரு மனிதனுக்கு மரணத்தை ஒப்பானது. கிட்டத்தட்ட 35 விதமான மரண அவத்தைகளை கொடுக்கக்கூடியது பசி. எனவே முதல்ல அதை போக்கணும். உயிர் காக்கக்கூடிய முதல் செயல் தான் இறைவனுடைய செயல், இறைவனை வணங்கக்கூடிய செயல். உண்மையிலேயே ஒரு மானிடம் செய்ய வேண்டிய செயலாக அது உலகத்திற்கு உணர்த்த காரணத்தினால் தர்மசாலை வைக்கிறார். அதற்கு பிறகு 4 ஆண்டுகள் கழிச்சுதான் ஞான சபைங்கிறது கட்டுறார். அப்ப முதல்ல மனிதனுக்கு பசியாற்ற வேண்டும், அதற்கு பிறகுதான் ஞானத்தை பற்றி பேச வேண்டும் என்று சொன்ன ஒரே ஞானி உலகத்திலே வெளிப்படையாக சொன்னவர் அவர்தான். சரி, அதற்கு எதற்காக வந்து பூச நாள்ல அங்க வந்து அது ஒரு தலை போன்ற அமைப்பு.
வடலூரில் ஞான சபை என்பது ஒரு மனித தலையை ஒத்த அமைப்பு. அந்த மனித தலை தெற்கு நோக்கி பார்த்திருக்குமாறு அமைச்சிருக்காரு. அதற்குள்ள வந்து ஒரு விளக்கு வைத்து அந்த விளக்குக்கு முன்னாடி பெரிய கண்ணாடி வைத்து அந்த கண்ணாடி வந்து அந்த விளக்கை பெரிதாக காண்பிக்கும். அப்படிப்பட்ட கண்ணாடியை 150 ஆண்டுகளுக்கு முன்பாகவே பெல்ஜியம் நாட்டில் உருவாக்கப்பட்ட அந்த கண்ணாடி இங்கே விற்பனைக்கு இருந்த போது அதை வாங்குறாரு. அது லென்ஸ் இப்ப சொல்லக்கூடிய குவி குழி என்கிற அந்த தன்மையை கொண்டது. அப்ப சிறு விளக்கு பின்னாடி வந்து பெரிய விளக்கு போல அதை காண்பிக்கும், பிரகாசம் சூரியனை போல அது நமக்கு காண்பிக்கும். அதுதான் சோதி தரிசனம் என்பது. இது தைப்பூசத்தன்று மட்டும்தான் 6 வேளை அந்த சோதி தரிசனம் காமிப்பாங்க. மற்ற நாள்ல மாத பூசத்தன்று அது ஒரே ஒரு விளக்கு மட்டும் காமிப்பாங்க. இப்ப இந்த பூச நட்சத்திரம் என்பது ஏன் முக்கியத்துவமா கொண்டு வந்தாருன்னு வந்து பார்த்தா, மாத பூசம் அதே போல
அதற்கு முன்பாக நீங்க அந்த ஜோதி வள்ளலாரா இல்ல வள்ளலாரே அந்த ஜோதியை காட்டினாரா?
இல்ல, அது நிறைய பேர் வந்து தவறுதலா புரிஞ்சுட்டு இருக்காங்க. வள்ளலார் வந்து ஜோதிமயம் ஆயிட்டாரு, அவரு தான் அந்த ஜோதி தன்னைத்தான் முன்னிலைப்படுத்தினாங்க. இல்லவே இல்லை, அதெல்லாம் வந்து மிக தவறான ஒரு கருத்து. வள்ளற்பெருமானார் ஒரு மெய்குரு. அந்த மெய்குரு என்பவர் மிகப்பெரிய ஒரு ஞானி. இன்னும் சொல்ல போனால் ஒரு இடத்துல அழகா சொல்றாரு அவரு, ஞான சரியே அப்படிங்கிற ஒரு பாடல்ல, முத்தரும் போற்றும் சித்தர் மகன் நான் அப்படிங்கிறார். முத்தர்னா முத்தி பெற்றவர்கள். இப்ப நான் முக்தி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற, முத்தி அடையக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய எல்லா சான்றோர்களும் ஞானிகளும் போற்றக்கூடிய சித்தர் யாருன்னா அந்த இறைவன், அவருடைய மகன்னு சொல்றாரு. தன்னை அறிமுகமே அப்படித்தான் அறிமுகப்படுத்திக்கிறார் அவர். ஆக சித்தர்களுக்கெல்லாம் சித்தர்களாக இருந்தவர் தான் வந்து வள்ளற்பெருமானார். அவர் ஒரு முழுமையான சித்தர் பெருமான். சித்தர்னா இலக்கணம் யாரு அப்படின்னு உலகத்துல போட்டு நம்ம குழப்பிக் கொள்ள வேண்டிய அவசியமே இல்லை. ஒரு முழுமையான சித்தர் பெருமானார்னா வள்ளற்பெருமானார் தான். அவர் தான் என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த மக்களுக்கு இந்த விளக்கத்தை அளிக்க வேண்டும், ஞான விளக்கத்தை அளிக்க வேண்டும். 20,000 ஆண்டு காலமாக தைப்பூசத்தை ஏன் தமிழர்கள் முக்கியத்துவமான நாளாக அவர்கள் பின்பற்றுகிறார்கள் என்பதற்கான ஞான விளக்கத்தை அங்க கொடுக்கிறார். அப்போ மாத பூசத்தன்று நீங்கள் செல்லும் பொழுது அங்கு என்ன நன்மைகள் நடக்கும், தைப்பூசத்தன்று சென்று வழிபடும் போது என்ன நன்மைகள் நடக்கும் தெள்ள தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அவருடைய வரலாற்றை எழுதிய அவரால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு வரலாற்று ஆசிரியர் சாமு கந்தசாமி பிள்ளை அவர்கள் தான் அந்த பிரபந்த திரட்டு அப்படிங்கிற நூல்ல வந்து இந்த இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் வள்ளற்பெருமானார் எதற்காக அதை வந்து கட்டினார்னு சொல்லியிருக்காரு. அப்போ முதன் முதலாக நம்ம பார்த்துக்கூடிய தைப்பூசத்தன்று என்ன மிக முக்கியமான நாள் அப்படின்னு பார்த்தோம்னா, தைப்பூசம் என்று சொல்லக்கூடிய தை மாதத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திரம், பூச விண்மீன் நாள். அந்த பூச விண்மீன் நாள் அன்று வந்து பாத்தீங்கன்னா அந்த முழு நிலவு, நம்ம சொல்லக்கூடிய பௌர்ணமின்னு சொல்றோம் இல்லைங்களா, அது பூச விண்மீன் நாளும் கூட, அதே போல முழு நிலவு நாளும் கூட, பூச நட்சத்திரத்துடன் கூடிய பௌர்ணமி நாள் அப்படின்னு வடமொழியில சொன்னோம்னா நம்ம வந்து எல்லா மக்களுக்கும் புரியும். ஆக அப்படிப்பட்ட சிறப்பான ஒரு முழுமையான சந்திரனுடைய நிலவனுடைய ஒளி தங்கு தடை இல்லாமல் முழுமையாக இந்த பூமியின் மீது விழக்கூடிய நாள்.
அது பூச நட்சத்திரத்தன்று வருகிறது. அந்த நாள்ல அந்த ஞான சபை வடக்கு தெற்கு நோக்கி கட்டியிருக்கக்கூடிய அந்த ஞான சபையில நீங்க போய் அந்த ஞான சபைக்கு முன்னாடி நின்னு நம்ம கையெடுத்து நம்ம வணங்கணும் அப்படின்னா, கண் முன்னால நம்ம பார்க்கக்கூடியது வலதுபுறம் வானத்துல சூரியன் தெரியும், இடதுபுறம் வானத்துல சந்திரன் தெரியும். அப்ப நேர் எதிரே ஞான சபையில நாம் சொல்லக்கூடிய இந்த விளக்கை ஏற்றும் பொழுது நடுவுல ஒளி, ஞான ஒளி. இது எப்படி வந்து ஊமைப்படுத்துறாரு அப்படின்னா, வள்ளல் பெருமானார் ஊமைப்படுத்துதல செய்முறையா காமிக்கிறார்னா, நமது வலது கண் இது வந்து சூரியன், இடது கண் சந்திரன், நெற்றிக்கு நேரே இருக்கக்கூடியது அந்த ஒளி ஜோதி எனக்கூடிய அக்கினி. இந்த மூன்று சுடர், இதுதான் முச்சுடர் என்று நம்ம சொல்லக்கூடியது. இந்த முச்சுடர் தத்துவத்தை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஞானசபையை தெற்கு நோக்கி கட்டி அவர் வந்து இதை அமைச்சார். அவர் அதுவும் தைப்பூசத்தன்று முழு நிலவு நாள் அன்று நாம் இந்த தரிசனத்தை பெறும் பொழுது அதை வந்து ஒரு பாடலா சொல்றார். சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் திருவருட் பெருவெளி தலத்தெழும் சுடரே அப்படின்னு சொல்றாரு. அந்த சுடர் தான் இறைவன்றார். அந்த சுடர் நீங்க வெளியில பாக்குற சுடர் உங்க நெற்றிக்குள்ள இருக்கு. வலது கண்ணாக சூரியனும் இடது கண்ணாக சந்திரனும் நெற்றிக்கு, அதை வந்து உச்சந்தலைக்கும் அண்ணாக்குக்கும் உச்சந்தலைக்கும் நடுவே, பின் மண்டைக்கும் முன்னெற்றிக்கும் நடுவே இருக்கக்கூடிய ரெண்டு கம்பியை நம்ம வந்து சொருனோம்னா அந்த மீட்டிங் பாயிண்ட் சொல்லக்கூடிய சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒளிதான் அது சிற்றம்பல இறைவன். இதே போல பேரம்பலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் என்பது அந்த பேரொளி. தைப்பூசத்தன்று இந்த இரண்டு ஒளியும் சங்கமிக்கக்கூடிய ஒரு இடம்தான் வடலூர் பெருவெளித்தலம். அதனாலதான் அங்க வந்து எல்லாத்தையும் இருக்க சொல்றாங்க. நீங்க மற்ற இடங்கள்லாம் வலதுபுறம் சூரியனும் இடதுபுறம் சந்திரன் மிகச்சரியா தெரியுமா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் யாரும் ஆய்வு செய்யல. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அந்த இடத்தில் அவர் ஞானசபையை நோக்கி நாம் பார்க்கும் பொழுதுதான் சூரியனும் சந்திரனும் அதே போல அந்த 6 வேளைகளில் வந்து அந்த ஏற்றக்கூடிய ஒளி, அதுவும் 7 திரை விளக்கி ஏற்றப்படுது. அப்படின்னு என்னுடைய பொருள் என்னன்னா, நமது வலது கண் சந்திரன், வலது மூக்கில் போய் வரக்கூடிய காற்று சூரிய காற்று, இடது கண் சந்திரன், இடது மூக்கில் சென்று வரக்கூடிய காற்று சந்திர காற்று. அப்ப நடுவில் ஓடக்கூடிய காற்றுக்கு சுழுமுனை அப்படின்னு பெயரு, சுழுமுனை காற்றுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஒளியும் காற்றும் இரண்டும் கலந்து இருந்தாதான் நீங்க வந்து அவர் தீபமே எரியும். ஆக இந்த தத்துவத்தை உணர்த்தக்கூடியதற்கு தான் நீங்கள் வடலூர் தைப்பூசத்துக்கு வரணும்னு சொல்றாங்க. இதுதான் முருகப்பெருமானுக்கும் தத்துவமாக பல்லாயிரம் ஆண்டு காலமாக இருந்தது. இதன் காரணமாகத்தான் தைப்பூசத்தன்று இப்ப இந்த முருகன் என்கிற ஒளியை நாம் வழிபடுகிறோம். வலதுபுறம் சூரியனையும் இடதுபுறம் சந்திரனையும் நினைவு கொண்டு அந்த முருகப்பெருமான் என்கிற பேரொளியை நாம் வணங்குகிறோம். அதுதான் சிவலிங்கமாகவும் எல்லா கோவில்களிலும் நாம் தத்துவார்த்த ரீதியாக தத்துவ ரீதியாக நமக்கு உணர்த்தப்பட்டிருக்கிறது. அதை அறிவியல் பூர்வமாக விளக்கக்கூடிய இடம்தான் வடலூர் பெருவழித்தலம். எனவேதான் தைப்பூச தரிசனம் என்பது அந்த பேரண்ட ஒளி, அதே போல நமக்கு இருக்கக்கூடிய இரண்டு ஒளியும் ஒன்று சேரக்கூடிய ஒன்று. இவ்வாறு நாம் தொடர்ந்து திரும்ப திரும்ப அந்த ஒளியை நாம் உணர்ந்து கொண்டே இருக்கும் பொழுதுதான் நாம் மரணமில்லா வாழ்க்கையை நோக்கி போவோம். இந்த உலக வாழ்க்கைக்குள் சிக்கிக்கொண்டு நாம் துன்பப்பட்டுக் கொண்டே இருக்க மாட்டோம் என்பதற்கான விளக்கம் தான் அதுவும். அதனால்தான் முருகப்பெருமான் கோவில்களில் நடக்கக்கூடியதை, இங்கே ஒரு சிவலிங்க கோயில் நடக்கக்கூடியதை, ஒரு தைப்பூசத்தன்று முழு நிலவு நாளன்று அங்கே மக்கள் இந்த ஆன்மா ஞான விளக்கத்தை பெற வேண்டும் தான் அவர் வச்சிருக்காரு. இது வந்து மாசம் மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரத்தன்றும் இதனுடைய பலன்கள் 100 விழுக்காடு இல்லை என்றாலும் கூட 50 விழுக்காடு கிடைக்கும். அதனால மாத பூசத்திற்கு மக்கள் சென்று சென்று அவர்கள் இந்த நினைவோடு அங்கே தரிசனம் மேற்கொண்டு வரும் பொழுது தைப்பூசத்தன்று இந்த தரிசனம் முழுமையாக முழுமை பெறும். தொடர்ந்து இந்த தைப்பூசத்திற்கு சென்று கொண்டே இருக்கக்கூடியவர்கள் அவர்களுக்கு இந்த இறைவருடைய சித்தர்களுடைய அத்தனை அருளாசியும் கிடைக்கும். மரணமில்லா பெருவாழ்வு நோக்கி இந்த பிறவியில் இல்லாட்டாலும் ஏதாவது ஒரு பிறவியில் அடுத்தடுத்து வரக்கூடிய பிறவியில நோக்கி செல்வார்கள் என்பதுதான் இந்த தத்துவத்தினுடைய, தத்துவம் அல்ல, செயல்முறையினுடைய அடிப்படை சிவசன்.